என்னுடைய பெயர் சாந்தி. எனக்கு இப்போது நாற்பத்தஞ்சு வயசு ஆகுது. அரசாங்க பள்ளியில் தலைமை ஆசிரியராக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நல்ல சம்பளமும் வருது. நல்ல அன்பான கணவர். எனக்கு இரண்டு குழந்தைகள் இருக்காங்க. இப்போ என்னுடைய வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக போய்கிட்டு இருக்கு. ஆனால் என்னுடைய கடந்த கால வாழ்க்கையோ சந்தோஷமாக இருக்கலை. எனக்கு இது இரண்டாவது திருமணம் தான். என் முதல் திருமணத்தை பற்றியும் அதில் நடந்த கசப்பான அனுபவங்களை பற்றியும் தான் உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். எனது முதல் திருமணம் என் உறவுக்கார பையனுடன் தான் நடந்தது. சிறு வயதில் அவரை இரண்டு மூன்று தடவை பார்த்திருக்கிறேன். எங்கள் இரு குடும்பத்திற்கும் ஒத்துப்போனதால் என் திருமணத்தை வீட்டில் உள்ளவர்கள் சீரும் சிறப்புமாக நடத்தியும் வைத்தனர். எங்களின் குடும்பம் வசதி வாய்ப்பாக இருந்ததால் அப்போதே எனக்கு நாற்பது பவுன் வரை வரதட்சணையாகவும் கொடுத்தனர். நான் கல்லூரி முடித்து இரண்டு மூன்று மாதங்களிலேயே திருமணமும் நடந்து முடிந்தது. எனக்கு ஒரு அண்ணன் மற்றும் அப்பா அம்மா உள்ளனர். என் கணவர் வீட்டில் எங்களை விட வசதி வாய்ப்பு குறைவுதான். இருந்தாலும் பையன் நன்றாக இருந்தாலே போதும் என்று முடிவெடுத்து என்னை திருமணம் செய்தும் வைத்தனர். என் கணவர் வீட்டில் அவருக்கு ஒரு தங்கையும் அவருடைய அம்மா மட்டுமே உள்ளனர். அப்பா சில வருடங்களுக்கு முன்பே இறந்துவிட்டார். என் கணவர் தனியார் பேருந்தில் ஓட்டுநராக பணிபுரிந்து வந்தார். திருமணமான புதிதில் எங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமாக தான் சென்று கொண்டிருந்தது. எனது மாமியாரும் கணவரின் தங்கையும் என் மேல் பாசமாக தான் இருந்தனர். நானும் கணவர் மேலும் அவரின் குடும்பத்தார் மீதும் பாசமாக தான் இருந்தேன். நாட்கள் மாதங்களாக தொடங்கின. மாமியாரும் வீட்டிற்கு வரும் உறவினர்களும் ஏதாவது நல்ல செய்தி உண்டா என்று விசாரிக்கவும் ஆரம்பித்தனர். நானும் இல்லை என்று பதிலளிப்பேன். அப்போதெல்லாம் மாமியாரின் முகம் சற்று வாடி போகும். உறவினர்கள் சிலர் சில பேர் ஆறுதல் கூறிவிட்டு செல்வர். சில பேரோ தாங்களே மருத்துவராகி ஆலோசனைகளெல்லாம் கூறிவிட்டு செல்வர். இதற்கிடையில் கணவரின் தங்கைக்கும் திருமணம் செய்து வைக்க முடிவெடுத்து மாப்பிள்ளை பார்க்கவும் தொடங்கினர். கணவரும் மாமியாரும் எதிர்பார்த்தது போலவே நல்ல இடத்தில் சம்மதமும் கிடைத்தது. ஆனால் அவர்கள் கேட்கும் வரதட்சணையை கொடுக்கும் அளவிற்கு கணவர் வீட்டில் வசதி இல்லை. அந்த சம்பந்தத்தை தவற விடுவதற்கும் அவர்களுக்கு விருப்பமும் இல்லை. அவர்களின் நிலையை புரிந்து கொண்டு நானும் என்னிடமிருந்த இருபது பவுன் நகையை கொடுத்து திருமணத்தையும் நடத்தி வைத்தேன். பிறகு கணவரும் சொந்தமாக கார் வாங்கி வாடகைக்கு ஓட்ட வேண்டும் என்ற ஆசை வந்தது. அதை என்னிடம் வந்து தெரிவிக்க நானும் சந்தோஷமாக என்னிடமிருந்த மீதமுள்ள நகையையும் கொடுத்து அதில் கார் ஒன்றையும் வாங்கி கொடுத்தேன். ஆனால் நாங்கள் எதிர்பார்த்தது போல அந்த காரினால் லாபம் கிடைக்கவே இல்லை. மாறாக கையிலிருந்து தான் செலவு செய்யும்படி ஆகிவிட்டது. கணவரும் யோசித்து வாங்கிய வேகத்திலேயே ஒன்றுக்கும் பாதியாக காரை விற்று விட்டார். மீதமிருந்த காசை கையில் வைத்துக்கொண்டு வேலைக்கு செல்லாமல் குடும்பம் நடத்தி வர அதுவும் வெகு சீக்கிரமாகவே கரைந்து விட்டது. பிறகு மீண்டும் அதே ஓட்டுநர் வேலைக்கு சேர்ந்து விட்டார். இந்த ஆறு மாதத்தில் இருபது பவுன் வரை நகை போனதுதான் மிச்சம். ஆனாலும் அதை பற்றி நான் கவலைப்படவில்லை. எனது கணவர் எப்படியும் சம்பாதித்து இதற்கு மேலாகவே நம்மை நல்லபடியாக பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கை தந்திருந்தது.
இப்படியாக எங்களுடைய திருமண வாழ்க்கை இரண்டு வருடத்தை கடந்து விட்டது. ஆனால் இதுவரை எனக்கு குழந்தை பாக்கியமே உண்டாகவில்லை. திருமணமான கணவனின் தங்கைக்கு ஒரு பெண் குழந்தையும் பிறந்துவிட்டது. இதை தான் மாமியாரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நீ எப்பொழுதும் எங்களுக்கு அந்த சந்தோஷத்தை கொடுப்பாய் என்று என்னிடமே நேரடியாக கேட்கவும் தொடங்கினார். கணவரின் தங்கையின் கணவர் வெளிநாடு சென்று விட்டதால் அவளும் எங்களுடனே வந்தும் விட்டாள். ஒரு கட்டத்தில் நானும் கணவருமாக சேர்ந்து குழந்தை பெறுவதற்கான சிகிச்சையை மேற்கொள்ளலாம் என்று முடிவும் எடுத்தோம். அதன்படி இரண்டு மூன்று மருத்துவமனைகளை அணுகி சிகிச்சையும் மேற்கொண்டு வந்தோம். மருத்துவர்களும் எல்லாம் சரியாக தான் உள்ளது, சற்று பொறுமையாக இருங்கள் என்று மருந்து மாத்திரைகளெல்லாம் கொடுத்து அனுப்பினார்கள். மாமியாரும் என்னை சில சாமியார்களிடமும் அழைத்துச் செல்வார். கோவில் குளங்கள் எனவும் சில விரதங்களையும் இருக்கச் சொல்வார். நானும் அவர் சொல்லியவற்றையெல்லாம் தட்டாமல் செய்தும் கொண்டிருந்தேன். இரண்டு வருடங்கள் இப்படியே சென்றது. இதற்கிடையில் எங்களுடைய குடும்ப பொருளாதாரமும் சற்று வீழ்ச்சியடைய தொடங்கியது. கணவருடைய தங்கையும் எங்களோடு இருந்ததால் அவளுக்கும் அவளுடைய குழந்தைக்கும் மருத்துவ செலவுகள் என்று பணத்தை பணத்தட்டுப்பாடு எங்களுக்கு ஏற்பட்டது. என் கணவரின் ஒரே சம்பாத்தியம் குடும்பத்திற்கு போதவில்லை. குடும்பம் நடத்துவதே மிகவும் சிரமமாக இருந்தது. நானும் நன்கு படித்து இருந்ததால் கணவரிடம் இதை பற்றி பேசினேன். நான் வேலைக்கு சென்றால் ஓரளவு சம்பளமும் கிடைக்கும், அதை வைத்து குடும்ப செலவுகளையும் சமாளித்து விடலாம் என்று வேலைக்கு செல்ல கணவரிடமும் அனுமதி கேட்டேன். ஆனால் என் கணவரும் மாமியாரும் என்னை வேலைக்கு அனுப்ப தயாராக இல்லை. சரி, வேலைக்கு தான் செல்லவில்லை என்றாலும் வீட்டின் அருகில் இருக்கும் மாணவர்களுக்கு டியூஷன் சொல்லி கொடுக்கலாம் என்று முடிவெடுத்து அவளிடம் கேட்க அதற்கு அவர்களும் அரை மனதாக சம்மதித்தனர். அக்கம் பக்கத்தில் உள்ள பத்து பதினைந்து மாணவர்கள் டியூஷன் படிக்க முன் வந்தனர். அதில் பெரும்பாலும் பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களே. அதில் ஒரு மாணவன் எங்கள் வீட்டின் பக்கத்து வீட்டில் குடியிருப்பவன். அவனுக்கு பனிரெண்டாம் வகுப்பு படித்து கொண்டிருந்தான். மாணவர்கள் மட்டுமே வீட்டிற்கு வருவது மாமியாருக்கு பிடிக்கவில்லை. பத்து நாட்களிலேயே அதையும் நிறுத்திவிட்டார். பக்கத்து வீட்டில் குடியிருக்கும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவன் தான் பாடத்தில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் வீட்டிற்கு வந்து கேட்டு செல்வான். இது மாமியாருக்கு தெரியும். இப்படியே நாட்கள் செல்ல செல்ல மாமியாரின் நடவடிக்கைகள் மாறத் தொடங்கின. முன்பெல்லாம் குழந்தை இல்லாததால் உறவினர்கள்தான் மனம் நோகும்படி பேசிவிடுவர். இப்போதெல்லாம் மாமியாரே நேரடியாகவே பேச ஆரம்பித்தார். ஒரு கட்டத்தில் என் மகனுக்கு ஒரு வாரிசை பெற்றுக் கொடுக்க உனக்கு வாய்க்கில்லை என்றும் தெரியாத்தனமாக மலடியை திருமணம் செய்து வைத்து விட்டோம் என்று பேசியும் விட்டார். அவருடைய பேச்சு எனக்கு பெரும் கவலை அளித்தது. அவரிடம் பேச வார்த்தை இல்லாமல் அறையில் சென்று அழத் தொடங்கினேன். கணவர் வேலையை விட்டு வந்ததும் அவரிடமும் இதை பற்றி அழுது கொண்டே கூறினேன். அவரின் முகத்திலும் எந்த சலனமும் இல்லை. அம்மா சொல்வதில் என்ன தவறு என்று என்னையே திருப்பி கேள்வி கேட்டார். இது எனக்கு அதிர்ச்சியாகவும் கோபமாகவும் இருந்தது. அன்றுதான் அவரை பற்றி முழுமையாக புரிந்து கொண்டேன். என்னை விட அவருடைய அம்மாவின் வார்த்தைக்கு தான் மதிப்பு அதிகம் தருகிறார் என்று.
நானும் அவரிடம், மருத்துவர்கள்தான் என்மேல் எந்த குறையும் இல்லை என்று கூறிவிட்டார்களே, உங்கள் அம்மாவிற்கு தான் விவரம் புரியவில்லை, விவரம் தெரிந்த நீங்களும் இதை போல பேசலாமா என்று கோபத்துடன் கேட்டேன். அதற்கு அவரிடம் எந்த பதிலும் இல்லை. நானும் குழந்தை இல்லாத விரக்திகள் நடந்து கொள்கிறார் என்றும் குழந்தை பிறந்தால் எல்லாம் சரியாகிவிடும் என்றும் நம்பிக்கையோடு இருந்தேன். ஆனால் மாமியார் என் மேல் அதிகமாக கோபப்பட ஆரம்பித்தார். நான் எதை செய்தாலும் எரிந்து விழவும் ஆரம்பித்தார். என்னை பார்ப்பதே பாவம் என்று பேசவும் ஆரம்பித்தார். இதை பற்றி கணவரிடம் கூறினாலும் அவரும் அவரது அம்மா பக்கமே நின்றார். போதாததற்கு கணவருடைய தங்கையும் என்னிடம் எடுத்தெறிந்து பேசவும் ஆரம்பித்தாள். நன்றி கெட்டவள். அவளுடைய திருமணம் நடைபெறுவதற்கு நான் தான் முதல் காரணமே. இப்பொழுதும் கூட எங்களுக்கு பண கஷ்டம் வந்த போதும் வெளிநாட்டில் இருக்கும் தனது கணவர் அனுப்பும் பணத்திலிருந்து ஒரு ரூபாய் கூட எங்களுக்காக கொடுக்கவில்லை. அனைத்தையுமே அண்ணனே பார்த்து கொள்ளட்டும் என்று வைராக்கியமாக இருப்பாள். ஒரு நாள் எனது மாமியார் தனது அறைக்கு என் கணவனை அழைத்து தனியாக பேசி கொண்டிருந்தார். எனக்கு சந்தேகம் வந்து அவர்கள் என்ன பேசிக் கொள்கிறார்கள் என்பதை காதருகே கதவு அருகே நின்று கவனிக்கவும் ஆரம்பித்தேன். மாமியார் என் கணவரிடம், இப்பொழுதே உனக்கு திருமணமாகி நான்கு ஆண்டுகள் ஆகிவிட்டது, இதுவரை குழந்தை இல்லை. எனக்கு இதற்கு மேல் குழந்தை பிறக்கும் என்ற நம்பிக்கையும் இல்லை. அதனால் நான் சொல்வதை கேள், இவளை விவாகரத்து செய்துவிடு. நான் வேறு ஒரு பெண்ணை பார்த்து உனக்கு திருமணம் செய்து வைக்கிறேன். தேவையில்லாமல் மலடியோடு வாழ்ந்து உன் வம்சத்தை இழந்து விடாதே என்றார். இதை கேட்டு நான் அதிர்ச்சி அடைந்தேன். கணவர் என்ன சொல்லப் போகிறாரோ என அவருடைய பதிலுக்காகவும் காத்திருந்தேன். கணவரும் பேச ஆரம்பித்தார். அம்மா, அவளை விவாகரத்து செய்வது பெரிய விஷயம் அல்ல. ஆனால் அவளுக்கு வரதட்சணையாக கொடுத்த நகைகளை திருப்பி கொடுக்க வேண்டியது வரும். அதற்கான வழியும் நம்மிடம் இல்லை. அவளோடு வாழ்வதை தவிர வேறு வழியும் இல்லை என்றார். மாமியாரும் அதை பற்றி நீ எதுவும் கவலைப்படாதே, அதை நான் பார்த்து கொள்கிறேன். நீ அவளை விவாகரத்து செய்ய வேண்டிய வேலைகளை மட்டும் பார் என்றார். கணவரும் சரி என்பது போல தலையாட்டிவிட்டு அறையை விட்டு வெளியே வர நான் எதுவும் நடக்காதது போல என் அறையில் வந்து அமர்ந்து கொண்டேன். மறுநாள் கணவரும் இதை பற்றி பேச ஆரம்பித்தார். கணவர் என்னிடம், உனக்கு இனியும் குழந்தை பிறக்கும் என்று நம்பிக்கை இல்லை. அதனால் நாம் விவாகரத்து செய்து கொள்வோம். நான் வேறு ஒரு திருமணம் செய்து கொள்ளலாம் என்று முடிவு செய்துவிட்டேன். எனது அம்மாவிற்கும் இதில் விருப்பம். நீ என்ன புரிந்து கொள்வாய் என்று நான் நினைக்கிறேன். தயவுசெய்து என்னுடைய வாழ்க்கையிலிருந்து சென்று விடு என்றார். நானும் அவர் பேசியதை கேட்டதும் அழுது விட்டேன். என் கணவர் இதை போல சொல்வார் என்று நான் சிறிதும் நினைக்கவும் இல்லை. எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் எனக்கு துணையாக தான் இருப்பார் என்று நினைத்திருந்தேன். அம்மாவின் சொல்லுக்கு பொம்மையாக மாறி போவார் என்று நான் சிறிதும் எதிர்பார்க்கவில்லை. கணவரிடம் எவ்வளவோ எடுத்து சொல்லியும் அவர் கேட்கும் மனநிலையிலும் இல்லை. ஒரு கட்டத்தில் நானும் கோபமாக பேச அவரும் கோபமாக பேச அவர் என்னை அடித்தே விட்டார். பின்பு அறையிலிருந்து வேகமாக சென்ற அவர் என்னை அரையனுள் அரையனுள் வைத்து வெளிப்பக்கமாக பூட்டியும் விட்டார். பிறகு அம்மாவையும் தனது தங்கையும் அழைத்த கணவர் அம்மாவின் அறைக்குள் சென்று தனியாக பேசவும் ஆரம்பித்தார். அவர்கள் என்ன பேசிக் கொண்டனர் என்பது எனக்கு தெரியவில்லை. ஒரு மணி நேரம் கழித்து எனது அப்பா, அம்மா மற்றும் ஊரில் உள்ள சில பேரும் கூடிவிட்டனர். எனது அப்பா தான் கதவை திறந்து விட்டார். எனக்கும் ஒன்றும் புரியவில்லை. எனது அம்மா என்னை பார்த்து அழுது கொண்டிருந்தார். பிறகு அனைவருமே அமர்ந்து பேச ஆரம்பித்தனர். எனது மாமியார் தான் முதலில் பேச ஆரம்பித்தார். உங்களின் பெண்ணின் மீது பல நாட்களாகவே எங்களுக்கு சந்தேகம் இருந்தது. இன்றுதான் கையும் களவுமாக பிடித்து விட்டோம். பக்கத்து வீட்டு பையன் ஓடிவிட்டான் என்றார். எனக்கு இது அதிர்ச்சியாக இருந்தது. அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று கொஞ்சமாக புரியவும் ஆரம்பித்தது. விவாகரத்து கொடுக்க மறுத்ததால் எனது நடத்தையின் மேலே பழி சுமத்தி என் கற்புக்கு களங்கம் விளைவித்து பக்கத்து வீட்டு பையனோடு சேர்த்து வைத்து என்னை வீட்டை விட்டே துரத்திவிட வேண்டும் என்று மூவருமே முடிவு செய்துள்ளனர் என்பது புரிந்தும் போனது. என் கணவரும் நானும் என் கண்ணால் பார்த்துவிட்டேன். அதனால்தான் உங்களுக்கும் தகவல் கொடுத்தேன். நடத்தை கெட்டவரோடு இனிமேல் என்னால் ஒரு நிமிடம் கூட வாழ முடியாது. உங்களின் பெண்ணை கூட்டிச் செல்லுங்கள் என்று எனது அப்பாவை பார்த்து கோபமாக கத்தினார். எனது அப்பாவும் ஒன்றும் பேச முடியாமல் தலை கவிழ்ந்து அமர்ந்திருந்தார். நானும் அப்பா அவமானப்படுவதை பொறுக்க முடியாமல் அவர்கள் பொய் சொல்கிறார்கள் என்று கத்த ஆரம்பித்தேன். ஆனால் ஊரில் உள்ள பெரியவர்களோ, எங்களுக்கு நன்றாக தெரியும், நீயும் அந்த பையனும் அடிக்கடி மாடியில் நின்று பேசிக் கொண்டிருப்பதை நாங்களே எங்களின் கண்ணால் பார்த்துள்ளோமே, அவர்கள் சொல்லித் தெரிய வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை, எங்களுக்கு நன்றாகவே தெரியும் என்றனர். நானும் அவரிடம் அவன் படிப்பு விஷயமாக தான் என்னிடம் சந்தேகம் கேட்பான் என்றேன். அதற்கும் அதிலுள்ள சில கிழவன்கள், உங்களை படிக்க வைத்தனால்தான் வந்த வினைதான் இது என்று நக்கல் அடித்து சிரித்தார். ஒரு கட்டத்தில் அப்பா அவமானப்படுவதை விரும்பாத அம்மா என்னை அந்த வீட்டிலிருந்து கிளம்பச் சொன்னார். நானும் எனக்கு தேவையானதை எடுத்துக்கொண்டேன். நானும் ஒரு முடிவெடுத்து விட்டேன். இனிமேல் இந்த நரகத்தில் வாழ வேண்டாம் என்று. வரும்பொழுது கோபத்தின் உச்சியில் இருந்த நான் அனைவரின் முன்னாலும் கணவன் என்ற போர்வையிலிருந்த துரோகியின் முகத்தில் காரி துப்பிவிட்டு தான் வந்தேன். என் அப்பாவிற்கும் அம்மாவிற்கும் என்னை பற்றி நன்றாக தெரியும். எந்த காலத்திலும் அதை போல ஒரு தவறு செய்திருக்க மாட்டேன் என்று அவர்கள் ஊரார் சொல்வதை நம்பவில்லை. இருந்தாலும் சில நாட்கள் வரை கவலையாகத்தான் இருந்தனர். நானும் அப்படிதான் ஒரு அயோக்கனை நம்பி இவ்வளவு நாள் பாசம் வைத்திருந்தோமே என்று மனதளவில் மிகவும் பாதிக்கப்பட்டிருந்தேன். எனது அப்பாவும் எனது வரதட்சணையாக கொடுத்த நகையை பற்றி ஊர் பெரியவர்களிடம் கேட்க அவர்களோ, தவறு செய்தது உன் பொன்தான், அவர்கள் எதையும் திருப்பி கொடுக்க வேண்டிய அவசியமில்லை, வேண்டுமென்றால் வேண்டுமென்றால் நீதிமன்றத்திற்கு சென்று அனைத்தையுமே வாங்கிக் கொள்ளுங்கள் என்றனர். இதற்கு மேலும் அவமானப்பட விரும்ப விருப்பமில்லாத அப்பாவும் அம்மாவும் அந்த நகையை வேண்டாம் என்று முடிவு செய்து விட்டனர். ஊரார்கள் பேசி பேசி செய்து வைத்த திருமணத்தை அவர்களே ஒன்று கூடி பேசி பிரித்தும் வைத்தனர். அந்த காலத்தில் யாரும் அவ்வளவு சீக்கிரம் நீதிமன்றத்தை நாடுவதும் இல்லை. ஊர் பெரியவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதுதான் முடிவு. நாட்கள் வலியும் வேதனையுமாக அப்பாவின் வீட்டில் சென்றது. எனது அண்ணனுக்கும் திருமணமாகி அவருக்கும் குழந்தையும் இருந்தது. பாவம், என்னை நினைத்து அப்பாவும் அம்மாவும் தான் நொடிந்து போனார்கள்.
மகளின் வாழ்க்கை இப்படியே முடிந்துவிடக்கூடாது என்பதற்காக எனக்கு வேறு ஒரு திருமணம் செய்து வைக்கவும் முயற்சி செய்தனர். நான் வேறு ஒரு திருமணம் செய்யும் எண்ணத்தில் இல்லை. முதல் திருமணத்தில் ஏற்பட்ட வலிகளை இன்னும் மனதில் விட்டு முழுமையாக நீங்கவில்லை. இதற்கிடையில் வேறொரு திருமணம் என்றால் எந்த பெண்தான் ஏற்றுக்கொள்வாள்? ஆனாலும் எனது அப்பா தனக்கு தெரிந்தவர்களிடம் சொல்லி வைத்திருந்தார். அவர்களும் சில வரன்களை அழைத்து வந்தனர். அப்படி வந்தவர்களில் பெரும்பாலும் மனைவி இழந்தவர்களாகவும் இரண்டு மூன்று குழந்தைகளுக்கு அப்பனாகவும் குடிகாரனாகவும் ஊதாரியாகவும் குடி ஊதாரியாகவும் இருந்தனர். நல்ல சம்பந்தமாக பார்க்க சொன்ன அப்பாவிடமும் விவாகரத்தான பெண்ணிற்கு இப்படிதான் வரன் கிடைக்கும் என்றனர். விவாகரத்தானவர்கள் உலகத்தில் வாழ தகுதியற்றவர்களைப் போல பேசிவிட்டு சென்றனர். சில காலம் சில கல்யாணமாகாதவர்களின் சம்பந்தமும் வந்தது. ஆனால் அவர்கள் எல்லாம் வரதட்சணை அதிகமாகவே கேட்டனர். ஒரு கட்டத்தில் அப்பாவும் வரதட்சணை அதிகமானாலும் பரவாயில்லை, நல்ல பையனாக பார்த்து திருமணம் செய்து வைத்து விடலாம் என்ற முடிவுக்கு வந்தார். ஒரு நாள் என்னை மையப்படுத்தி அண்ணி அப்பா அம்மாவுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அண்ணிக்கு நான் வாழவெட்டியாக வீட்டில் அமர்ந்திருப்பது பிடிக்கவில்லை. அது மட்டுமல்லாமல் வரதட்சணை அதிகமாக கொடுத்து மறுமணம் செய்து வைப்பதும் பிடிக்கவில்லை. அண்ணி அப்பாவிடம், உங்கள் பெண்ணிற்கு நீங்கள் ஏற்கனவே செய்து முடித்து விட்டீர்கள், மீண்டும் அதே போல அதிகமான வரதட்சணை கொடுத்து திருமணம் செய்து வைக்க நினைக்கிறீர்கள். அனைத்தையுமே உங்கள் பெண்ணிற்கே செய்துவிட்டால் நாங்கள் எனது பிள்ளைகளும் என்ன ஆவது? எங்களுக்கு சேர வேண்டிய சொத்தில் இருந்து எதுவுமே கொடுக்க முடியாது. உங்களிடம் இருந்தால் நீங்களே செய்து கொள்ளுங்கள் என கூச்சலிட்டார். இதை அனைத்தையுமே கேட்டுக்கொண்டிருந்த அண்ணனும் அமைதியாக தான் இருந்தார். மனைவியை எதிர்த்து அவரால் ஒன்றும் பேச முடியவில்லை. அந்த சமயத்தில் ஏறக்குறைய அனைத்து சொத்துக்களும் அண்ணனுடைய பேரில் மாற்றப்பட்டு இருந்தது. அண்ணன் அண்ணியின் இந்த திடீர் மனமாற்றத்தால் அப்பா மனமுடைந்து போனார். ஏதாவது சொத்தை விற்றுதான் எனது திரும திருமணத்தை செய்து வைக்கலாம் என்று முடிவு எடுத்திருந்தார் அப்பா. சில நாட்கள் கழித்து அண்ணனிடமும் அதை பற்றி பேச அண்ணனும் சொத்தை தர முடியாது என மறுத்துவிட்டார். ஒரு நாள் அண்ணியும் என்னிடம், இதற்கெல்லாம் காரணம் நீதான், சந்தோஷமாக இருந்த எங்கள் குடும்பத்தை நீ வந்துதான் நீ வந்து பிறகுதான் கலைத்து விட்டாய் என்று நேரடியாகவே பேசத் தொடங்கினார். ஏற்கனவே மனவேதனை இருந்த எனக்கு அண்ணியின் வார்த்தைகள் இன்னும் ஆழமாக காயப்படுத்தியது. யோசித்து பார்த்தால் அவர் சொல்வதும் உண்மைதான். என்னால் எனது அப்பா அம்மாவின் நிம்மதியும் போய் தேவையில்லாமல் குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகளும் வந்து போனது. ஒரு கட்டத்தில் இதை அனைத்துமே என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இதற்கெல்லாம் காரணம் நான் தான் என்ற முடிவிற்கு வந்துவிட்டேன். அப்போது இருந்த மனநிலையில் என்னையே நான் மாய்த்து கொள்ளலாம் என்ற தவறான முடிவையும் எடுத்துவிட்டேன். ஒரு நாள் இரவு வயலுக்கு தெளிப்பதற்காக வைத்திருந்த பூச்சிக்கொல்லி மருந்தை குடித்துவிட்டு அமைதியாக படுத்தும் விட்டேன். சிறிது நேரத்திலேயே வயிற்று வலி அதிகமானது. கட்டுப்படுத்துவதற்கு எவ்வளவோ முயற்சி செய்தும் என்னால் முடியவில்லை. ஒரு கட்டத்தில் என்னையும் மீறி வலியால் அலறி துடித்து எனது சத்தத்தை கேட்டு எனது குடும்பத்தினர் அனைவருமே வந்துவிட்டனர். எனது பக்கத்தில் இருந்த மருந்து டப்பாவையும் நான் வலியால் துடிப்பதையும் பார்த்து தற்கொலை செய்து கொள்ள முயற்சி செய்ததை தெரிந்தும் கொண்டனர். உடனடியாக பதறிப்போய் அருகில் இருந்த மருத்துவமனையிலும் சேர்த்தனர். அங்கு எனக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு மருந்தின் தன்மை குறைவாக இருந்ததால் உயிருக்கு ஆபத்து எதுவும் ஏற்படவில்லை என்றும் மருத்துவர்கள் தெரிவித்தனர். இரண்டு மூன்று நாட்கள் இருந்துவிட்டு பிறகு வீட்டிற்கு அழைத்து செல்லலாம் என்றும் தெரிவித்தனர். அந்த இரண்டு மூன்று அந்த அந்த இரண்டு மூன்று நாட்களும் எனது அப்பா அம்மா தான் அருகில் இருந்து கவனித்தும் கொண்டனர். நான் எடுத்த இந்த தவறான முடிவை நினைத்து அப்பா தான் என்னை பார்த்து பார்த்து கதறி அழுதே கொண்டிருந்தார். அந்த மருத்துவமனை மிகவும் சிறியது. கிராமம் என்பதால் இரண்டு மூன்று பெட்டுகளை மட்டுமே கொண்டிருந்தது. அதன் உள்ளேயே மெடிக்கல் ஷாப்பும் இருந்தது. அதில் ஒரு இளைஞனும் வேலை பார்த்து கொண்டிருந்தார். அவருடைய பெயர் ராம். இரவு நேரத்தில் அவர்தான் மருத்துவமனைக்கு காவல். இரவு நேரங்களில் பொழுது போகாமல் எனது அப்பாவும் அம்மாவும் அவருடன் தான் பேசி கொண்டிருப்பார். அவரும் உங்கள் மகள் எதற்காக தற்கொலை முயற்சி செய்தார் என பெற்றோரிடம் கேட்க ஆதங்கத்தில் இருந்த அவர்களும் அனைத்து உண்மைகளையும் அவரிடம் கூறினர். பிறகு மூன்று நான்கு தினங்களில் வீடு திரும்பினோம். எனது அப்பாவும் மீண்டும் இதே போல ஆகிவிடக்கூடாது என்பதற்காக முன்பை விட அதிகமாக கவனிக்கவும் தொடங்கினார். ஒரு சில நாட்கள் கழித்து மருத்துவமனையில் பணிபுரிந்த ராம் தனது குடும்பத்துடன் என்னை பெண் கேட்டு வந்தார். எனது அப்பாவும் அம்மாவும் மிகுந்த சந்தோஷமும் அடைந்தனர். ஆனால் எனக்கு மீண்டும் ஒரு முறை திருமணம் செய்து கொள்ள மனம் விரும்பவில்லை. ராம் என்னிடம், உங்களின் மேல் பரிதாபப்பட்டு நான் திருமணம் செய்து கொள்ள விரும்பவில்லை. உண்மையிலேயே உங்களை எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. நன்றாக யோசித்து நல்ல முடிவாக எடுங்கள் என கூறிவிட்டு சென்றார். அப்பாவும் அம்மாவும் தான் என்னை நினைத்து அதிகமாக கவலைப்பட்டனர். அவர்களும் என்னை திருமணம் செய்து கொள்ளும்படியும் வற்புறுத்தினர். முதல் வாழ்க்கைதான் நன்றாக அமையவில்லை, இந்த வாழ்க்கையாவது இறைவன் நன்றாக அமைத்து தருவான் என்று ஆறுதலும் கூறினர். நானும் எனக்காக இல்லாவிட்டாலும் அப்பா அம்மாவிற்காக திருமணத்திற்கு சம்மதித்தேன். எங்களின் திருமணமும் கோயிலில் எளிமையாக நடைபெற்றது. வரதட்சணையாக ஒரு ரூபாய் கூட அவர் வாங்கவில்லை. இதில் அவர் மேல் மரியாதை அதிகமானது. எங்களின் இல்லற வாழ்க்கையும் இனிமையாக தொடங்கியது. சில நாட்களிலேயே அவரை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டேன். முதல் கணவரை போன்ற கேடுகெட்ட மனிதர்கள் வாழும் இந்த உலகத்தில்தான் இரண்டாவது கணவரான வந்த ராம் போல நல்லவர்களும் வாழ்கிறார்கள் என்பதையும் புரிந்து கொண்டேன். ராம் தான் படித்த படிப்பு வீணாக கூடாது என்பதற்காக விருப்பமிருந்தால் வேலைக்கு செல்லலாம் என்று அனுமதித்தார். நானும் அரசாங்க ஆசிரியருக்கான தேர்வை எழுத அதிர்ஷ்டவசமாக அந்த வேலையும் கிடைத்தது. என்னை விட எனது கணவர் ராமுக்கு தான் தான் இதில் அதிக சந்தோஷம். வேலையும் வேறு ஒரு ஊரில் கிடைக்க என்னோடு சேர்ந்து அவரும் வந்துவிட்டார். அங்கே சொந்தமாக மெடிக்கல் ஷாப் ஒன்றையும் ஆரம்பித்தார். இறைவனின் அருளால் அதுவும் நல்லபடியாக சென்றது. எங்களின் அன்பிற்கு அடையாளமாக இரண்டு குழந்தைகளும் பிறந்தது. மலடி என்ற பெயரில் இருந்த அம்மா என்ற அந்தஸ்தை கொடுத்தது என் குழந்தைகள்தான்.
எங்களுக்கென்று வீடும் சொந்தமாக கட்டி கொண்டோம். நானும் எனது அப்பாவையும் அம்மாவையும் அழைத்து என்னுடன் வைத்தும் கொண்டேன். நான் என் முதல் வாழ்க்கையை பற்றி முழுமையாக மறந்தும் போனேன். அதற்கு காரணம் என் கணவரான ராம் தான். ஏனென்றால் அந்த அளவிற்கு என்னை அன்பாக பார்த்து கொண்டார். எனது பெற்றோர்களையும் குழந்தைகளையும் அன்பாக கவனித்தும் கொண்டார். ஒரு நாள் உறவினர் மூலமாக எதை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடாது என்று நினைத்தேனோ அதை பற்றி தெரிந்து கொண்டு அன்று முழுவதும் சிரித்து கொண்டிருந்தேன். என் முதல் கணவருக்கு கல்லூரியில் படித்து கொண்டிருக்கும் ஒரு பெண்ணோடு பழக்கம் ஏற்பட்டதாகவும் சில நாட்களிலேயே திருமணம் செய்து கொண்டதாகவும் அதன் பிறகு என்னை வ என்னை எந்த இளைஞனோடு சேர்த்து வைத்து பேசினார்களோ அதே பக்கத்து வீட்டு இளைஞனோடு அந்த பெண் ஓடிவிட்டதாகவும் கேள்விப்பட்டேன். போகும் பொழுது கூட என் முதல் கணவன் ஆண்மை இல்லாதவன் என்று அவமானப்படுத்திவிட்டு சென்றதாகவும் கேள்விப்பட்டேன். எனக்கு செய்த துரோகத்திற்கு அவர்களுக்கு கிடைத்த தண்டனை குறைவுதான். ஆனாலும் அவர்கள் அப்படி செய்ததால் தான் நல்ல கணவரும் நிம்மதியான வாழ்க்கையும் கிடைத்தது. அதனால் அதிகமாக அவர்களை பற்றி சிந்திக்கவும் இல்லை. நானும் அவர்களை கடவுள் பார்த்து கொள்வார் என்று விட்டுவிட்டேன். இப்பொழுதுதான் தான் தலைமை ஆசிரியராக பணியாற்றி எனது பணிகளை சிறப்பாக செய்தும் வருகிறேன். அது மட்டுமல்லாது இவ்வளவு அழகான குடும்பத்தை கொடுத்ததற்கு, கணவன் குழந்தைகளை கொடுத்ததற்கும் கடவுளுக்கும் தினமும் நான் நன்றி சொல்லி வருகிறேன்.